அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Malaichaaral. நான் உங்கள் அகிலா. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஒரு ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். அதுவும் என்னோட காலேஜ் morning routine தான் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதே மாதிரி நல்லாவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு எப்போவுமே ஒரு 6:30 to 7க்குள்ளே தான் எந்திரிப்பேன். மோஸ்ட்லி 7 o'clock தான் எந்திரிப்பேன். எந்திரிச்சோடனே மொதல் வேலையே ப்ரஷ் பண்ணுறது தான். ஏற்கனவே நான் 2 ரொட்டீன் morning routine போட்டிருக்கேன். அதை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இது லாஸ்ட் செம்னால கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சு லேட்டாக கிளம்புற மாதிரி தான். பஸ்ஸில் தான் போகிறேன், இருந்தாலும் லேட்டாக தான் கிளம்பி போகிறேன். ப்ரஷ் பண்ணிவிட்டு வெறும் பிளெயின் வாட்டர் வச்சு நான் ஃபேஸையும் வாஷ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் தலைமுடியெல்லாம் அவுத்துட்டு நம்ம எப்போ போல் நார்மலாக ஒரு கொண்டை மாதிரி போட்டுக்குவேன். இது ஏன் நான் ரெட்டை ஜடை போட்டிருந்தேன்னா, நேற்று பயங்கர வேர்வையாக இருந்தது ரொம்ப. அதனால பின்னாடி சைட்லலாம் கொஞ்சம் முடி ரொம்ப ஈரமாக இருந்த மாதிரி இருந்தது. சரி அது காயட்டுன்றதுக்காக நைட்டு வந்து இந்த மாதிரி ரெட்டை ஜடை போட்டிருந்தேன். அதனால் இப்போ எடுத்துட்டு நல்லா சிக்கு எடுத்துட்டு நான் கொண்டை மாதிரி போட்டுக்க போகிறேன். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, இன்னும் ஒரு 2-3 நாள் தான் இருக்குது இந்த காலேஜ் டேஸ் வந்துட்டு முடிகிறதுக்கு. அதனால் இந்த ரொட்டீனை நான் வந்துட்டு இதுக்கப்புறம் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். இப்போ வந்துட்டு நான் அந்த பெட்ஷீட் எல்லாம் மடித்து எடுத்து வச்சுக்கிறேன். தலைவாணியும் எடுத்து வச்சுட்டு என்னோடய பெட்டையும் நான் மடித்து வச்சுக்க போகிறேன். உங்களோட morning routine வந்துட்டு எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுன்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எங்களுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் வீக் மட்டும்தான் காலேஜ் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக எக்ஸாம்ஸ் தான் ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் ஒரு மாதிரி இப்போ தான் ரொம்ப காலேஜை மிஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீலே வந்திருக்கு. இவ்வளோ நாள் ஏன்டா காலேஜ் போகிறோம், எப்போ முடியும் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நாளாக சரி இருக்கிற கொஞ்ச நாள் நல்லா என்ஜாய் பண்ணலான்ட்டு லீவ் போடாமல் போயிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் நான் வேணுங்கிற ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஃபேஸுக்கு வந்துட்டு இந்த ஃபேஸ் பேக் போட்டுக்கிறேன். வெறும் முல்தானி மட்டி மட்டும்தான். இது வந்துட்டு எப்போவாது தான் போடுவேன். கொஞ்சம் நிறையா டைம் இருந்துச்சு அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி போட்டுட்டு குளிப்பேன். அதுவும் காலையிலே இது மாதிரி போட்டுட்டு நம்ம போனோம்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃபேஸ் பார்க்கறதுக்கு. இது வந்துட்டு டெய்லியும் நான் அப்ளை பண்ண மாட்டேன். ஏதாவது வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் அந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் அது கொஞ்சம் காய விட்டுட்டு குளிச்சுட்டு வந்துடுவேன். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் மொதல் வேலையே மாய்ஸ்சரைஸ் பண்ணுறது தான். நான் இப்போ பான்ஸோட லைட் ஜெல் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போல்லாம் வெயில் ரொம்ப அதிகமாயிட்டதுனால குளிச்சுட்டு வந்தோடனே ஒரு கொஞ்சம் 2-3 நிமிஷத்துலேயே ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அது அந்த ஃபீல் வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. அதனால நம்ம டக்குன்னு கிளம்ப ஆரம்பிச்சிடலாம். எங்கள் அம்மா வந்துட்டு கொத்தமல்லி காஃபி போட்டிருந்தாங்க. கொத்தமல்லி டீ எது வேணாலும் சொல்லுவாங்க. இது தண்ணியில் தான் போடுவாங்க, வர காஃபி மாதிரி. அதை வந்துட்டு குடிச்சிட்டு இருந்தா கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டு, ஏன்னா ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால ஃபேனில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்பலான்னு அதை குடிச்சிட்ருக்கேன்.
யூசுவலா இந்த ரொட்டீன் வந்துட்டு இவ்வளோ பொறுமையாலாம் நடக்காது. ஏன்னா காலையில காலேஜுக்கு வந்துட்டு எனக்கு 1 ஹவர் தான் டைம் இருக்கும் கிளம்புறதுக்கு மொத்தமாவே. அதனால எந்திரிச்சிட்டு கடகடன்னு கிளம்புறது தான் இருக்கும். நான் வீடியோக்காக கொஞ்சம் பொறுமையா முன்னாடியே எந்திரிச்சு உங்களுக்கு நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் நான் தலையை சீவிக்கிறேன். இது வந்துட்டு யூசுவலாக நான் எப்பவும் பண்ணுற ஹேர் ஸ்டைல் தான். அதனால ஈஸியாக டக்குன்னு அதை மட்டும் பண்ணிவிட்டு நான் இப்போ தலையை பின்னல் போட்டுக்க போகிறேன். இன்றைக்கி வந்துட்டு அதாவது ஹேரோட லாஸ்ட் டே மாதிரி. இதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணோம். அதனால ஹேர் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. கொஞ்சம் ஆயிலியாகவும் இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இன்னைக்கு வந்துட்டு நான் நல்லா தலை சீவிக்கிறேன். நான் காலையில் கிளம்புறதுலேயே எனக்கு அதிக டைம் ஆகுறது இந்த தலை சீவுறதுல தான். ஏன்னா ஃபுல்லாக சிக்கு எடுத்துகிட்டு திரும்பவும் நம்ம இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணோன்றப்ப எனக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இதுக்காக நான் நிறையா திட்டு வாங்கிட்டும் பண்ணுவேன் அம்மாட்ட. அதுவும் இல்லாமல் ஏதாவது ஒரு சைடு வந்துட்டு ஒழுங்காக தலை சீவலைன்னா திரும்ப அவுத்துட்டு ஃபஸ்ட்லேருந்து பண்ணுவேன். அதனால எனக்கு இந்த தலை சீவுறது மட்டும்தான் ரொம்ப அதிக டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் நான் ஷாலையும் பின் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்துட்டு பொதுவாக ஷால் வந்து பின் பண்ணிட்டு போகிறது தான் பிடிக்கும். ஏன்னா அது ஒரு மாதிரி கீழே விழுந்துட்டே இருந்தால் எனக்கு பிடிக்காது. ஒன்று ஷால் இல்லாமல் இருக்கணும், இல்லைன்னா ஷால் போட்டால் பின் பண்ணிக்கணும். அதனால நான் எங்கேயாவது அம்மா கூட எங்கேயாவது வெளியில் போனால் கூட நான் ஷால் வந்து மோஸ்ட்லி பின் பண்ணிட்டு போக தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். இல்லைன்னா ஷால் போடாமல் போகுவேன். அதனால நான் இப்போ ஷாலை பின் பண்ணிக்கிறேன். நான் வந்துட்டு காலேஜுக்கு போன ஃபஸ்ட் இயர்லேருந்து இப்போ வரைக்கும் மாற்றாத ஒரு விஷயம்னா அந்த ஷாலை வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டெப் ஷால் குத்திட்டு போகிறது தான். அதனால் அதை நான் பின் பண்ணிக்கிறேன் ரெண்டு சைடுமே. இது வந்துட்டு பஸ்ஸில் போயிட்டு வரத்துக்குலாம் பின் பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த ஸ்டெப் ஷால் மாதிரி பின் பண்ணியிருக்கப்போ இது ரொம்ப சடனையாக இருக்காது. இது நம்ம போட்டிருக்க மாதிரியே சில டைம்லாம் ஃபீல் ஆகாது. நான் எது இல்லைனாலும் இருப்பேனே ஒழிய, ஆனால் அந்த சன்ஸ்க்ரீன் போடாமல் மட்டும் இருக்கவே மாட்டேன். அது மட்டும் கொஞ்சம் ரெகுலராக கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன். நான் வந்துட்டு லோட்டஸ் ஹெர்பலோட சன்ஸ்க்ரீன் தான், ஜெல் டைப் தான் இருக்கும் இது, மேட் ஜெல்னு இதுதான் யூஸ் பண்ணுறேன். இது வந்துட்டு ஸ்பான்சர்லாம் கிடையாது. இது நீங்கள் சப்ஸ்கிரைபரில் ஒருத்தவங்க ரெக்கமெண்ட் பண்ணி தான் நான் வாங்கினேன். வாங்கி போட்டால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் அதே கண்டினியூ பண்ணுறேன். இது வந்துட்டு ஜெல் டைப்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் க்ரீஸியாக இருக்க மாதிரி தான் இருக்குமே ஒழிய மற்றபடி வேறு எதுவும் இந்த ஒயிட் காஸ்ட் அதெல்லாம் ஆகாது. அதனால் அதை போட்டு நான் அதுக்கு மேலே பவுடரும் போட்டுப்பேன். பவுடர் போட்டால் எனக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபேஸ்க்கு வந்துட்டு நம்ம பொட்டு வச்சிட்டோம்னா நம்மளோட லுக் வந்துட்டு ரெடி ஆகிடும். இப்போ தோடும் போட்டுக்கலாம் இது கூடவே. இந்த தோடு வந்துட்டு எனக்கு ரீசன்ட் ஃபேவரட் ஆனனால இதே தான் இப்போ கொஞ்சம் ஒரு 2-3 மாதமாகவே இதை தான் ரெகுலராக போட்டுட்டு போகிறேன். ஆனால் இது ரெகுலராக போட்டுமே எந்த விதத்துலேயும் கருக்கவே இல்லை. அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
அவ்வளோதான், நம்ம கிளம்பிட்டோம். இப்போ வந்துட்டு வாட்டர் பாட்டில்லாம் ஃபில் பண்ணிக்கலாம். இதுக்குமே ரொம்பலாம் டைம் இருக்காது. இன்றைக்கி அதுவும் நான் வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் நிறையா டைம் இருக்குது. இல்லைனா அறக்க பறக்க தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு போவேன். சில டைம் டைம் இல்லைன்னு நான் வாட்டர் பாட்டிலை வீட்டிலே வச்சுட்டும் போயிடுவேன். அதுக்கப்புறம் நம்ம பேக்லேயும் அன்னைக்கு என்னென்ன வேணுன்றதை எடுத்து வைக்கிறதுக்காக நான் எந்த ஜெராக்ஸ் புக்லாம் வேணும்ன்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டு அதை உள்ளே வச்சுக்க போகிறேன். இப்போ வந்துட்டு ரீசெண்டாக அந்த நம்ம ஸ்கூல் டைம்லலாம் ஸ்லாம் புக்குன்னு ஒன்று எழுதுவோம் இல்லையா? நம்மளோட மெமரிஸ்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்காக நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னு ஒரு ஆட்டோகிராஃப் மாதிரி கிட்டத்தட்ட அது மாதிரி வாங்கிட்டு இருக்கேன் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டலாம், அதாவது என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம். அது வந்துட்டு கொஞ்சம் சின்ன பிள்ளைத்தனமாக தான் இருக்குது எனக்கே கேட்கும்போது. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் மெமரிஸ்னால அதை கலெக்ட் பண்ணலான்னு தோணுச்சு. நீங்களும் ஃபைனல் இயராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நான் ஸ்கூல் டைம்லேயே எல்லார்ட்டையும் வாங்கினேன், அது இப்போவும் இருக்குது. எப்போ படித்தாலும் பயங்கர நாஸ்டாலஜிக் மெமரியோடு இருக்கும். அதே மாதிரி சரி காலேஜ்லேயும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கலான்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் பேர்கிட்டயா வாங்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பாயுமொழி நீ எனக்கு இந்த பாரதியாரோட பாடல் வந்து யூடியூப்பில் கேட்குறேன் இப்போ கொஞ்ச நாளாக தான். ஆனால் கேட்டு ரொம்ப அடிக்ட் ஆகிட்டு இது கேட்காம நான் அன்றைக்கி காலேஜே போக மாட்டேன், அந்த லெவலுக்கு ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ஒரு வாட்டி கேட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். யூடியூப்லேயே இந்த பாட்டு இருக்குது. இது வந்துட்டு நீங்கள் பாயுமொழின்னு போட்டாலே, பாயுமொழி சாங்னு போட்டாலே வரும். கண்டிப்பாக ஒன் டைம் கேட்டு பாருங்கள். அம்மா ஊருக்கு கிளம்புறனால அவங்களும் கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி அவங்களே நம்மளை ஆட்டோலேயே பஸ் ஸ்டாப்பில் ட்ராப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால இன்றைக்கி நடக்க தேவையில்லை. அவ்வளோதான் என்னோடய morning routine. நான் கொஞ்ச நாள்ல இந்த ரொட்டீனை வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.